ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்ததும் உடனே நம்ம ரகுராம் வந்து அன்றைக்கி அவ்வளோ தூரம் மாயா ஜானகி எல்லாரும் சொல்லியும் சீனு சாரு ரெண்டு பேரையும் நான் தப்பாக நினச்சிட்டேன். அதுக்கு மெயின் காரணம் பத்மா கொடுத்த டிவோர்ஸ் பேப்பர். ஆமாம் பத்மா, உன் கைக்கு எப்படி அந்த டிவோர்ஸ் பேப்பர் கிடைச்சிது அப்படின்னு உடனே பத்மா வந்து அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணே அது வந்து அப்படின்னு போதும், இங்கே பாரு உண்மையே சொல்லு, ஒழுங்கு மரியாதையா சீனு மாயா வந்து அப்ளை பண்ண டிவோர்ஸ் கிடையாது, அது திடீர்னு அன்னைக்கு ரெடி பண்ண டிவோர்ஸ் பேப்பர் தான் அது, சொல்லு எப்படியும் கைக்கு வந்துச்சு அப்படின்னதும் அதுவும் அண்ணே எப்படியாச்சும் சீனு மாயாவை பிரிக்கணுங்கிறதுக்காக லாயர் மூலமாக பணம் கொடுத்து உடனடியாக எடுத்த பேப்பர் தான் அது அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னா உன் புள்ள வாழ்க்கையை நீயே கெடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கல அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. அண்ணன் அது வந்து அப்படின்னு போது சி நிறுத்து, இப்படி உன் புள்ள வாழ்க்கையை நீயே கெடுக்க பார்த்துருக்க, இதுக்கு தண்டனை அனுபவிக்க வேணாமா அப்படின்னுட்டு சாட்டையை எடுத்துட்டு வந்து அடி அடினா அடிக்கிறாங்க நம்ம ரகுராம். உடனே எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா வந்து அண்ணன் அக்கா மட்டும் தப்பு பண்ண இல்லைன்னு இதோ இருக்காளே இவளும் சேர்ந்து தான் அக்கா கூட கூட்டு சேர்ந்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ணா அப்படின்னுட்டு பார்வதியும் போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க சிவா. அப்போ எல்லாரும் தடுத்து நிறுத்திடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மா, நீ இவ்வளோ பெரிய கேவலமான வேலை செய்வன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சீனு ஏமா அவ்வளோ பேரும் என்ன சந்தேகப்பட்டாங்க. ஆனால் மாயா மட்டும்தான் என் மேல நம்பிக்கையா இருந்தா. அன்னைக்கு நீ கூட என் மேல நம்பிக்கையா இருப்பான்னு பார்த்தேன். ஆனா இப்போதான் புரியுது இது எல்லாம் உன்னோட நாடகம்னு. உன்னை அம்மான்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்குமா அப்படின்னு போதும் டே சீனு எல்லாம் உன் நல்லதுக்காகத்தான் பண்ணண்டா அப்படின்னதும் என்னது நல்லதுக்காகவா, என்னம்மா இப்ப கூட நீ திருந்தல பாத்தியா, அப்படி என்ன கோபமா உனக்கு மாயா மேல, அப்படி மாயா உனக்கு என்ன பண்ணிட்டான்னு என் கிட்ட இருந்து மாயாவை பிரிக்க பாக்குற. இங்க பாருமா, நான் இப்பவும் சொல்றேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் பொண்டாட்டினா அது மாயா மட்டும்தான். மாயா இடத்துல இன்னொரு பொண்ணை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாதுமா. வாழ்ந்தா மாயா கூட தான், இல்லையா நான் உயிரை விட்டுருவான் அப்படின்னு போது டே சீனு நீ எதுக்குடா உயிரை விடணும், இவா ஆசைப்பட்டா என்ன ஆசைப்படலைன்னா என்ன, என் மருமகளும் மாயாதான் உன் பொண்டாட்டியும் மாயாதாண்டா என்கிற மாதிரி மணி வந்து சொன்னதும் இங்க பார்த்தோம்னா நம்ம பத்மா வந்து டே சீனு அம்மாவை மன்னிச்சிருடா, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொன்னதும் இங்க பார்த்தோம்னா சரி நடந்தது நடந்து போச்சு, இனி விடுங்க பத்மா, இனியாச்சும் மாயாவை உன் மருமகளை ஏத்துக்கிட்டு வாழ்ற வழியை பாரு, இனியாச்சும் அவங்க ரெண்டு பேரையும் நீ தயவு பண்ணி வாழ விடு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பத்மா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் எல்லாரும் அங்கிருந்து கலைஞ்சு போனதும் மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. பார்த்தோன்னா மாயா பேக்கோட வராங்க. மாயா எங்க கிளம்பிட்டு வெளியூர் போறியா அப்படின்னு தனா வந்து கேட்குறாங்க. இல்லை தனா, இந்த வீட்டை விட்டு ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. மாயா என்ன நீ இப்படி பேசுற, திடீர்னு எதுக்காக ஊருக்கு போறேன் அதுன்னு பேசுறா, அதான் எல்லா பிரச்சனையும் சரி ஆயிடுச்சுல அப்படின்னு போதும் உடனே ரகுராம் வந்து இங்க பாரு, இனிமேல் தான் நீயும் சீனுவும் உங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நிலைமையில எதுக்காக மாயா வீட்டை விட்டு போற, அதெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்னதும் இல்லை பெரியப்பா நான் முடிவெடுத்துட்டேன், நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னும் போதும் இங்க பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து ஏ மாயா அப்படின்னா என்ன நிரந்தரமா பிரிஞ்சு போறேன்னு முடிவு பண்ணிட்டுல, அப்படி நான் என்ன தப்பு பண்ண மாயா, நீ எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போறதுக்கு அப்படின்னு சீனு வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லை சீனு, இப்போ அத்தை வந்து தலையாட்டலாம், ஆனா அத்தைக்கு என்ன சுத்தமா பிடிக்கல சீனு, அவங்களுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவங்க என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காங்கன்னு தெரியுமா, உங்க அம்மா ஆசீர்வாதம் இல்லாம நாம ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துறது அது தேவையில்லாத விஷயம், பெரியவங்க ஆசீர்வாதத்தோட தான் நாம ரெண்டு பேரும் வாழணும், அத்தைக்கு மேல இருக்கிற வெறுப்பு ஒரு துளி கூட குறையல, அது எனக்கு நல்லாவே தெரியும் சீனு, அதனால அவங்க வெறுப்பை சம்பாதிச்சுட்டு தான் நான் உன் கூட வாழணும்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேணாம், அப்படி வாழணும்னா நான் அத்தை ஆசீர்வாதத்தோட தான் உன் கூட வாழ்வேன், இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த ஒரு உரிமை இல்லைன்னு பெரியப்பாவே சொல்லிட்டாரு சீனு, உரிமைனா அது நீ மட்டும்தான், இப்போ அந்த உரிமையை கூட என்னால் எடுத்துக்கொள்ள இல்லாமல் இருக்கு, ஏன்னா அத்தைக்கு அது சுத்தமாக பிடிக்கல சீனு, அப்படி இருக்கும்போது இனி இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு, அதான் சீனு உன் அம்மா ஆசைப்படுற மாதிரி நீ உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு போதும் அப்படின்னா உன் முடிவில் எந்த மாற்றமும் இல்லைல்ல மாயா, முடிவெடுத்துட்ட அப்படித்தானேங்கிற மாதிரி சீனு வந்து கேட்குறாங்க. ஆமா சீனு என்ன மன்னிச்சிடு, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு வேக தூக்கி கிளம்புறாங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அக்கா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா, நாம எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்த மாயாவை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்க முடியல, ஆனா அவளாவே போறானுக்குள்ள எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு போதும் ஆமா ஆமா சரி நாமளும் போக வேணாம்னு சொல்ற போல நடிப்போம், பிறகு எல்லாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வந்துரும் அப்படின்னுட்டு உடனே பத்மா வந்து இங்க பாரு மாயா, அதான் என் புள்ளையே சொல்லிட்டால உன்னை விட்டா வேற வாழ்க்கையே வேணான்னு, அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் நீ இடைஞ்சலா காரணம் காட்டி இந்த வீட்டை விட்டு போகணும்னு அவசியம் கிடையாது, வேணும்னா நான் இந்த வீட்டில் இருக்கிறதால தான் நீ வீட்டை விட்டு கிளம்புறேன்னா சொல்லு, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், இதுக்கப்புறமா உன் வாழ்க்கையிலையும் சின்ன வாழ்க்கையிலையும் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு போதும் இல்லை அத்தை, இந்த வார்த்தைகள் வந்து உங்க வாயிலிருந்து தான் வரதே தவிர உங்க மனசுல இருந்து வரலத்த, நான் போறதா முடிவு பண்ணிட்டேன் கிளம்புறேன் அப்படின்னதும் உடனே ஜானகி தன்னாலாம் தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா மாயா வந்து யார் பேச்சையும் கேட்காம கிளம்புறாங்க. உடனே ரகுராம் வந்து சரி விடுங்க, அவ என் பேச்சை மீறி போகணும்னு முடிவு பண்ணிட்டா. போறவங்களை நாம தடுக்க தேவையில்லை. அவ எப்போ என் பேச்சை கேட்டு நடந்திருக்கா, இப்போ மட்டும் கேட்டு நடக்கிறதுக்கு அவ போகட்டும் விடுங்க அப்படின்னு ரகுராம் சொன்னதும் மாயாவும் பேக்கை தூக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ நம்ம சீனு வந்து உனக்கு சந்தோஷமாமா, இப்போ உனக்கு சந்தோஷமா, பாத்தியாமா மாயா இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கான்னு தெரியுமாமா, அதெல்லாம் சொல்ல போனா நீங்க தாங்கவே மாட்டீங்கம்மா. இப்போ எல்லாருமா சேர்ந்து என் மாயாவை வீட்டை விட்டு என்கிட்ட இருந்து பிரிச்சு அனுப்பிட்டீங்களே, மாயா இல்லாத வீட்டில் மட்டும் நான் இருப்பேன்னு நினைச்சிட்டியாமா, சத்தியமா சொல்றேன் நானும் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு சீனு கிளம்பலான்னு எடுக்கும்போது சீனு முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காத, டேய் மருமக கிளம்பிட்டா, அவளை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர வழியை பார்க்காம நீயும் பேக்கை தூக்கிட்டு கிளம்புனா பின்ன எதுக்குடா நானும் இந்த வீட்டில் இருக்கணும், அப்ப நானும் கிளம்புவா அப்படின்னு மணி வந்து சத்தம் போட்டதும் இப்படியே ஆளுக்காளா ஒவ்வொரு பேக்கா தூக்கிட்டு ஒவ்வொரு திசைக்கும் போயிடுங்க, இந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை அப்படின்னு ரகுராம் வந்து டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா ஐயோ நீங்க இப்போதான் ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது தயவு பண்ணி டென்ஷன் ஆகாதீங்க. இங்கே பாரு ஷீனு, உன் மாமாவை நீ மதிக்கிறது உண்மையா இருந்தா உள்ள போடா அப்படின்னதும் சீனு வந்து அழுதுகிட்டே உள்ள போறாங்க. ஐயோ கடவுளே, இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா அடுத்த புது பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. சீனு சொல்றது சரிதான், நீ அவசரப்பட்டுட்ட பத்மா, சீனு மாயா மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். மாயா எவ்வளோ அசிங்கப்பட்டும் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து வீட்டை விட்டு விரட்டியும் போகாத பொண்ணு, இன்னைக்கு அவ்வளோ மனசு நொந்திருந்தா வீட்டை விட்டு போவாளா யோசிச்சு பாருங்கிற மாதிரி ரமணி பாட்டி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.